வரலட்சுமி அம்மாவோட கை காலெல்லாம் நம்ம கடையில் வாங்கி என் கையாலேயே, அதாவது என் மகள் கையாலேயே செஞ்ச அந்த ஒர்க்கை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க இன்றைக்கி வரலட்சுமி விரதத்துக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கலசம். கலசத்தில் அரிசி நல்லா கொட்டி வைக்கணும். கலசத்தை நல்லா பித்தளையான கலசமாக பார்த்து எடுத்து கழுவி காய வச்சு அதை தளம்ப தளம்ப அரிசி கொட்டணும். பிறகு ஏலக்காய், பிறகு கிராம்பு, பின்னர் ஜாதிக்காய்,
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
ஒரு மாசிக்காய்,
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
அதோட காதோல் கருகமணி, கொட்டைப்பாக்கு,
முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
சமைக்கின்ற பருப்பு, 1 ரூபாய் காயின், மஞ்சள்,
என்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
அதோட கொஞ்சம் ஏதாவது நம்ம ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற ஒரு தங்கம் அதையும் அதில் போட்டுறணும். பிறகு பச்சை கற்பூரம், இதையெல்லாம் சேர்த்து போட்டதுக்கப்புறமா நல்லா மா இலையை பார்த்து நல்லா சொருகி உள்ளே அழகாக அகலபாரி வச்சு நம்ம மஞ்சள் பூசிய தேங்காய்க்கு 5 கன்று அல்லது 3 கன்று வச்சு அதை நல்லா வச்சிடணும். கலசத்தை வெறும் இதை வைக்காமல் ஒரு பெரிய தாம்பூலத்தை எடுத்து அதில் நம்ம மஞ்சள் குங்குமங்கள் வச்சு அதுலேயே ஒரு நம்ம கலசத்தை தூக்கி வச்சு வீட்டு வாசல்லேருந்து வெற்றிலை, பாக்கு, சூடம், ஆரத்தி எடுத்து கோலமிட்டு அவங்கள வரவேற்கணும்.
நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க,
இது வரலட்சுமி நோன்பன்னைக்கு முத நாள் செய்கிற வேலை. பிறகு அடுத்த நாள் காலையிலே வெள்ளனா எழுந்திரிச்சு வாசலெல்லாம் கழுவுனதுக்கு அப்புறமா நம்ம பச்சை அரிசியை ஊற வச்சு அரைச்ச பச்சரிசி மாவில் அழகாக மாக்கோலமிடணும்.
நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழுக, மத்தொரு வெள்ளையாய் ஜொலிக்க, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வாசலிலிருந்து சாமி பூஜை அறை வரை நம்ம நல்லா மாக்கோலம் விட்டுறலாம். பிறகு நம்ம பூஜிக்க வேண்டியதுதான். அம்மனை நல்லா எப்படியெல்லாம் ஜோடிக்கணுமோ அது மாதிரி நல்லா அழகாக பார்க்குறதுக்கே கண்ணுக்கு லட்சணமாக இருக்கிற மாதிரி நம்ம ஜோடிச்சிடணும்.
என்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
நம்ம அம்மாவுக்கு நல்லா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து லக்ஷ்மிக்கு ஏற்ற கலராக நல்ல தாமரை இதழ் போன்ற ஒரு கலர்லேயே எடுத்து நம்ம ஜோடிச்சிருக்கோம். இதுதான் நம்ம வரலட்சுமி அம்மா. நல்லா பார்த்துக்கோங்க. நமக்கு எப்படியெல்லாம் தோதா இருக்கிறதோ அதுக்கேற்றாற் போல் நம்ம தோரணைகள், பூவால் செய்யப்பட்ட, காகித பூவால் செய்யப்பட்ட ஒரு தோரணைகள், தாமரை இதெல்லாம் வச்சு சுவாமி ரூமை நல்லா அலங்காரம் செஞ்சுட்டு அம்மாவுக்கு நாம் எப்போவுமே வந்து 2 தாலி போட்டுருவோம்.
கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக.
ஒன்று நம்ம சைடு தாலியும், பின்ன வடக்கு திசையில் யூஸ் பண்ணுற வட இந்தியர்கள் யூஸ் பண்ணுற ஒரு தாலியை யூஸ் பண்ணி நல்லா போட்டுடலாம்.
கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோட்டி உன் மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக.
லக்ஷ்மிக்கு எப்பயுமே நம்ம முக்கியத்துவங்கிறது தாமரைங்கிறனால நாங்கள் தாமரை பூவிலையே வந்து நிறைய பூ காலையிலே போட்டு ஆரத்தி பண்ணினோம்.
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
பிறகு அவங்களுக்கு தேவையான நெய்வேத்தியங்கள், பலகாரங்கள் செஞ்சு வழிபட்டு நமக்கு வளையல், சுமங்கலி விதமான மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல், இதில் பூவு, பழம். சில பேர் முடிஞ்சவங்க அவங்களால சேலை எத்தனையோ எடுத்து கொடுப்பாங்க, குங்கும சிமிழ் வச்சு கொடுப்பாங்க. நம்மால் இயன்றதை முடித்து ஒரு சுமங்கலிகளை வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு காப்பையும் கட்டிவிட்டு கும்பிட்டுருவோம்.
சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய்.
நம்ம வீட்டு வரலட்சுமி நோன்பு விரதம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. என்னோட மக நம்ம காயத்ரி மந்திரங்கள், லக்ஷ்மி மந்திரங்கள் எல்லாம் போட்டு பூஜித்து அம்மாவை நல்லபடியாக வரவேற்று மகிழ வைத்தாள்.
தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வரலட்சுமி நோன்பு நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா நைட்டு அம்மாவை அழகாக ஆரத்தி எடுத்து அவங்கள வந்து லக்ஷ்மி கடாட்சம் எங்களுக்கு பொங்கட்டும்னு சொல்லி கேட்டு அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.